இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சார பணிகளை போலீஸ் மற்றும் அதிகாரிகள் துணையுடன் ஆளுங்கட்சியினர் முடக்குவதாக பாஜக புகார் எழுப்பியுள்ளது. இதுகுறித்து பாஜக விவசாய பிரிவு தலைவர் ஜி கே நாகராஜ் கூறியதாவது: கோவை அவிநாசி சாலையில் உள்ள திமுக தேர்தல் அலுவலகத்தில் மிகப்பெரிய அளவில் பேனர் வைத்துள்ளனர். அதேபோல் அவிநாசி பீளமேடு சாலையில் உள்ள பாஜக தேர்தல் அலுவலகத்திலும் பேனர் உள்ளது. அதை அகற்றக் கோரி தேர்தல் அதிகாரிகளிடம் திமுகவினர் புகார் அளித்தனர். நாங்களும் திமுக பேனரை அகற்றக் கோரி தேர்தல் ஆணையத்தின் சி விஜில் மொபைல் செயலி வாயிலாக புகார் அளித்தோம். சில நிமிடங்களில் பேனர் அகற்றப்பட்டு விட்டதாக எஸ் எம் எஸ் வந்தது. ஆனால் பேனர் அகற்றப்படாமல் அதே இடத்தில் உள்ளது. இதேபோல் திமுகவினர் கொடுத்த பொய் புகாரில் என் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் அதிகாரிகள் விதிகளை மீறும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. பாஜகவினரை மட்டும் குறிவைத்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதற்கு கோவை போலீஸ் உயர் அதிகாரிகளும் உடந்தை. அச்சகங்களில் இருந்து துண்டறிக்கை அச்சிட்டு சட்டசபை தொகுதி வாரியாக வாகனங்களில் அனுப்பும்போது அதிகாரிகள் வாகனங்களை நிறுத்தி பறிமுதல் செய்கின்றனர். பாஜக கொடியுடன் செல்லும் கார், வாகனங்களை வேண்டுமென்று நிறுத்தி சோதனை என்ற பெயரில் பிரச்சாரத்திற்கு செல்ல விடாமல் இடையூறு செய்கின்றனர். திமுகவினர் அதிகாரிகள் மற்றும் போலீசுடன் சேர்ந்து மாநில தலைவர் அண்ணாமலையின் தேர்தல் பிரச்சார பணிகளை முடக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர் என ஜி கே நாகராஜ் கூறினார்.